கிழவங்க நலநாட்டி வச்ச பிடிக்கல் ஆசை இதுடா. பிடி கல்லுல குடியிருந்தது மெய்யா இருந்தா அன்னைக்கு எங்க கிழவன் கல் போட்டு துவக்கி நானே இல்ல. வண்ணா நறுவி வைத்த வழி கல்லுடா. அந்த வைத்த வழி கல்லுல எங்க மண்டிட்டு வேலையில வைகையில வந்த வட்டி, வைகை கரையோர வந்த வட்டி எங்க கிழவங்க காலில தட்டுச்சுப்பா. அப்ப எங்க கிழவ என்னடா பெட்டி காலில தட்டுது? பெட்டி கிழங்க பவளமும் தங்கமும் வைரமா உள்ள இருக்கு. பெட்டிக்குள்ள தங்க வைரம் பவளம் உள்ள இருக்கா? எங்க கிழவ ஆவலா பெட்டிய தூக்கையில
ஆமா.
மாரளவு தண்ணிக்குள்ள கிழவன் சொந்தமா தூக்கி வச்ச பெட்டியில என் தங்கச்சி ஏழு பேர் வண்ண குழவை போட்டாளா. அந்த ரங்கு வச்சு குலவச்சத்தை கேட்கலையம்மா. காக்க வந்த கருப்பணி மதுரை வீரசாமி, பொல்லாத மதுரை வீர, மதுரை வீரா குதிரையக்கா. அந்த சிவகங்க நாட்டில, அந்த சிவகங்க நாடு சேதுபதி அரண்மனை எடுத்த பொல்லாத மதுரை வீரா. பொல்லாத மதுரை வீரா. பட்டாளத்தி எடுக்கிற மரியில. பட்டாளத்தி எடுக்குத விளையாண்டு இந்த 5 லட்சம் வீதி அம்பியாவன பட்டண மதுரை மீனாவோட கோட்டைக்கு முன்னாலே
ஆமா.
கிழக்கு உற வாசலுக்கு எப்பா மதுரை வீரசாமி, நான் வன்னி மர சோங்கில இருக்கிறது உண்மையா இருந்தா, நான் மதுரை மீனா பட்டணத்தை காக்கிறது உண்மையா இருந்தா, நான் செல்லமயமா.
கோவிந்தா. மாலை
சுத்தி பிறந்தா மன்னனுக்கு ஆகாது.
ஆமா.
கொடி சுத்தி பிறந்தா குலத்துக்கு ஆகாதுன்னு எங்க மதுரை வீரசாமியே, ஆவரம்பு செடிக்கு புழுங்கி இரையாக்க வேடங்கிட்ட கொடுத்து வந்த ராஜான்னு தெரியலையா?
ஹரி கோவிந்தா.
கேட்கிறேனே, கேட்கலையா? கேட்கலையா?
கட்டி சிறுது,
ஹரி கோவிந்தா,
கட்டி சிறுது எங்க மதுரை
கோவிந்தா. வெள்ளையம்மாவை தேடி மனம் முடிச்ச
ஆமா.
அடங்காத வீரந்தே வர்றான்னு எங்களுக்கு வீரனுக்கு காவலுக்கு வந்த ஏ கருப்பையா, உன் குதிரை நிலநாட்ட கருப்பணி வீரன் இன்னைக்கு மால் கட்டி நிக்கிறேன்.
ஏய்
18 படியில உறக்கம் தெரியலையா? என் மதுரை வீரசாமி உனக்கு ஹரி கோவிந்தா ராமா கோவிந்தா.
கோவிந்தா, ஹரி கோவிந்தா.
வந்தது யாரு?
வந்தது யாருப்பா? வந்தது யாரு சொல்லு, சொன்னா தானே தெரியும்.
வந்தது யாரு?
வந்தது யாருன்னு கேட்டோன்னு ஓடுது சாமி.
ஓடி ஒளியாத மக்களை காக்க வரணும்டா. அட மக்களை காக்க வந்த சாமியே,
ஆமா.
இன்னைக்கு தங்கச்சி மாறி அழைக்கிற குரல் செவிக்காடா உரைக்கல, செவிக்கு உரைக்கலையா?
மதுரை வீர சாமியா, இன்னைக்கு நீ கோட்டைக்கு வரலைன்னா இன்னைக்கு வச்ச பானை பொங்காதுடா.
ஏய்!
உன் கோட்டையில குட்டி குலுக்காதுடா. அன்னைக்கு எங்க கிழவன் கச்ச கட்டி நின்றா. டேய். அன்னைக்கு எங்க கிழவன் கச்ச கட்டி நின்றா. காகந்தேன் கரையாது, கருங்குருவி பறக்காது. எங்க பாட்டமார் வரலைன்னா
ஏய்!
அதிகாரம் கிடைக்காதுடா.
ஆமா.
கிளம்பி வாடா.
வாடா. ஓடி வாடா. என் மதுரை வீரா. அங்கு வாடா. அங்கு வாடா. அங்கு வாடா. கச்ச நல்ல மதுரை வீரா.
வந்தது யாருப்பா? கோவிந்தா ஓட்டது யாரு? வந்தது யாரு?
சொல்லுப்பா. சொன்னா தானே மக்களுக்கு தெரியும்.
சொன்னா தானே தெரியும். சொல்லாம எங்களுக்கு எப்படி தெரியும்? கோவிந்தா ஓட்டது யாரு?